வணக்கம் பழனி சார். நீங்கள் இந்த கேள்வியில் 3 கேள்வி கேட்டுக்கிறீங்க. ஒரு கேள்வி வந்து கடைசி 3வது கேள்வி வந்து அது குழுவில் உள்ள நண்பர்கள் முடிவெடுப்பார்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறேன். 2 கேள்விக்கு நான் அப்புறம் பதில் கொடுக்குறேன்றதுக்காக இப்போ சொல்கிறேன். அதாவது வந்து கடன் வாங்குறவங்க, கடன் கொடுத்தவர்கள், இதுதான் முக்கியம். இதில் வட்டிக்கு கொடுக்கறது, வட்டி கட்டாமல் போகிறதுங்கிறது ரெண்டாவது பட்சம், அதுக்குள்ளே நம்ம பேச வரல. இதில் ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம். இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் உலகம் ஃபுல்லாகவும் இருக்குது. ஏழ்மை என்பது நிலைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி யாசகம் பண்ணி, இல்லைன்னா உடல் உழைப்பு வேர்வை சிந்தி சம்பாதிக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. பூமியில் பிறந்துட்டோம், நம்ம இப்படி தான் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுங்கிறது விதியின் பிரகாரம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் பார்க்குறோம். இதைத்தான் ஒரு சிலர் உணராமல் என்ன செய்கிறாங்கன்னா, எவ்வளோ பெரிய மாட மாளிகை கோபுரங்களோடு இருக்கக்கூடிய வசதி இருக்கிறதையும் கடவுள் தான் படைச்சான். அந்த ரோட்டில் அடுத்தவங்களை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சுட்டு கஷ்டத்தோடு கஷ்டப்பட்டு இருக்க இடம் இல்லாமல் ரோட்டில் படுத்து தூங்குறாங்க, இவங்களையும் ஏன் படைத்தான்னு ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா? அதுலேயே தான் இது அடங்கியிருக்குது. ஐ மீன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதில் தான் அடங்கியிருக்கு பதில்னு சொல்ல வர்றேன். இப்படி மற்றவர்கள் பணத்தை ஏமாற்றி அவர்கள் மனம் நோகும்படியான வாழ்க்கை முறை அமைத்து இருக்கிறவங்களுக்கு வந்து அடுத்த பிறவின்றது வந்து அடுத்தவன்கிட்ட கையேந்தி தான் பழைக்கணும். இது வந்து அங்கே முடிவு செய்து அதை உணரச் செய்து அனுப்பப்படுது. அதனால் அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு வேணா யோசிக்கணும், நம்ம என்ன பாவம் செஞ்சோமோன்னு தெரில, இந்த மாதிரி வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு மற்றவங்கள கொடுக்கக்கூடிய ஒரு சிறு தொகையை வச்சு தான் நம்ம குடும்பத்தை நடத்துகிறோம், நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுறோம்னு. ஆனால் அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுங்களுக்கு வறுமைன்னு என்னன்னு தெரியாது, பணம்னு என்னன்னு தெரியாது. இதுதான் வந்து முற்பிறவியில் செய்த கர்மாக்களை நமக்கு மறக்கடிக்கப்படும். இது ஒரு காரணம். இப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான நிலையில கடவுள் பிறக்க வைக்கிறான். யாரு? மற்றவர்களோட பணத்தை ஏமாத்துபவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை. அப்போ இந்த கொடுத்தவனுக்கு என்ன நிலை? அந்த ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ இந்த கொடுக்கறவங்களுக்கு என்ன நிலை அப்படின்னா, இந்த மாதிரி மற்றவர்களுக்கு கொடுத்து உதவாத நபர்கள். ஆமாம், ஒரு நம்ம கண்ணுக்கு எதிரில் தெரியும் பசியும், 10 காசு கொடுக்க மாட்டான்.
அதே நேரத்தில் பார்த்தா அவனுடைய சொந்த செலவுக்கு பார்த்தா 100 200 செலவு பண்ணுவானுங்க. இப்போ அதுக்கு தானே நாங்களாம் இருக்கிறோம் அப்படின்றது இல்லை. இறைவன் ஏன் ஏழ்மையை படைத்திருக்கிறான்? நம்ம கண்ணு முன்னால் அவங்களெல்லாம் காட்டுறது எதுக்காக இந்த மாதிரி ஏழ்மையான நிலைகளை? அதே நேரத்தில் வந்து இதுக்கு முன்னாலே நம்ம கொஞ்சம் பேசியிருக்கிறோம், இந்த உடல் ஊனமுற்ற நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு. அந்த இடத்துக்கு நீ வராமல் இரு அப்படிங்கிற உணர்த்துறதுக்காகத்தான் இந்த பிறவி நிலையை நம்ம கொடுத்துருக்குறான்றது நான் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதுதான் உண்மை. அதே மாதிரி வந்து கொடுத்துதவும் மனப்பக்குவம் இல்லாமல் வாழ்பவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான நிலைப்பாட்டினால கொடுத்து ஏமாந்து போகணும் அப்படின்னு, அதாவது தன் சொந்த காசை மற்றவங்களுக்கு கொடுத்து ஏமாறணும் அப்படிங்கிற நிலைதான் இருக்குது. இதில் முக்கியமான இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆன்ம உலகத்தில் இந்த வட்டிக்கு கொடுக்கறது அப்படின்றது வந்து பெரும் குற்றம். ஒருத்தன் உதவின்னு கேட்குறானா மனமும் வந்து அவனுக்கு உதவி செய். அது எப்படி வசூலிக்கணுமோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவன் கொடுக்குற மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கு. ஆனால் அந்த வட்டி என்ற நிலை வந்து ஆன்ம உலகத்தில் வந்து தண்டனைக்குரியது. அப்படிப்பட்டவர்கள் நிலைப்பாடுகள் தான் அடுத்த பிறவியில் வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அவன் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழைத்து அந்த ஒரு 100 ரூபா 10 ரூபா 50 ரூபாய்க்கு அவன் அப்படித்தான் வாழணும். அந்த ஏழ்மை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள துரத்தி அனுப்பப்படக்கூடிய ஜீவன்கள். இதுதான் உண்மை. அதனால் நீங்கள் கேட்ட அந்த ரெண்டு கேள்விக்குமே வந்து ஆன்ம உலகத்தில் எப்படி இருக்குன்னா தண்டனை அனுபவிக்கப்பட்டு துரத்தி அனுப்பப்படுறது. இவன் கொடுத்தவன் ஏமாறணும் அப்படின்னா வாழுங்காலங்களே மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலை பக்குவத்தை வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்தால் இவன் அடுத்த பிறவி நிலைகளில் அடையும் போது இப்படி ஏமாறணுங்கிற அவசியம் இருக்காத ஒரு நிலை ஏற்படும். அந்த மாதிரி பிறவி நிலை ஏற்படும். நன்றி நன்றி.